Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. நாலாவது வருஷத்தில் நம்ம அடி எடுத்து வச்சாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க இந்த ஃபோர்த் ஆனிவர்சரிக்கு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், என்னோடய ஃபேவரட் கலர் ரோஸ் எல்லாமே மூணு செடி வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இன்றைக்கி அதை நம்ம நடுற முறையும் அதற்கான மண் கலவையும் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மண் கலவையை பார்க்கலாம். நான் பழைய தோட்ட மண் தான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி அந்த தொட்டியில் இருந்த தோட்ட மண்ணை நான் எடுத்துட்டேன். அடுத்து அதுக்கப்புறமா நான் ஒரு சாண உர சாண எரு எடுத்திருக்கேன். ஏதோ ஒரு உரம் நீங்கள் கொடுத்துக்கலாம். சாண எரு அல்லது ஏதாவது ஒரு கம்போஸ்ட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை மண் கலவையில் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபங்கிசைடு யூஸ் பண்ணலாம். பழைய தோட்ட மண்ணில் ஏதாவது பூச்சிகள் இருக்கும் கூடும். ஸோ அதனால் நான் வந்து எப்போவுமே பூச்செடிகளை பொறுத்த வரைக்கும் மண் கலவைக்கு நான் வந்து ஃபங்கிசைடு யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து இந்த மூணு தொட்டி மண்ணுக்கு வந்து நான் ஃபங்கிசைடு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தொட்டியில் மண்ணை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து கொஞ்ச நாளைக்கு பால்கனியில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப காற்று அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன செடிகளில் வந்து சாஞ்சிடுது. கிரவுண்ட் கார்டனில் செடிகளை என்னால் வைக்க முடியல. ஸோ ஃபேவரட் பிளான்ட்டுங்கிறதுனால ரோஸ் செடி நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்ச நாளைக்கு பால்கனிலேயே நம்ம வச்சிடலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம வந்து மண்ணெல்லாமே போட்டு ஃபில் பண்ணிடலாம். ஸோ மூணு தொட்டி எடுத்திருக்கேன். ஒரு மண் தொட்டி, ரெண்டு பிளாஸ்டிக் தொட்டி இருக்குது. ஸோ நம்ம மண்ணை போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சம் பள்ளம் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ரோஸ் செடியாக வைக்கணும் இல்லையா? ஸோ அதை நம்ம வந்து நர்சரியில் கொடுத்த மண்ணோட அப்படியே வச்சுடக்கூடாது. கொஞ்சம் மண்ணை நர்சரியில் கொடுத்த மண் வந்து கொஞ்சம் ஹார்டாக பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த செடிகளை வந்து அப்படியே நம்ம அந்த தொட்டியில் அப்படி வச்சு விட்டுட்டு மண்ணை போட்டு நம்ம நல்லா மூடி விட்டுடலாம். ஸோ ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக தண்ணீர் விட்டுட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நர்சரியில் வாங்கி ரீபாட் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு ஒன் வீக்குக்கு ஷேடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து நர்சரியை பொறுத்த வரைக்கும் அவங்க சன்லைட்டில் ஃபுல் சன்லைட்டில் செடிகளை வைக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதோ செடியோட நிழல்லையோ ஏதோ ஒரு குடோன் மாதிரி இருக்கிற ஏரியாவில் தான் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து செடியை ரீபாட் பண்ண உடனே தூக்கி வெயிலில் வச்சிட்டோம்னா செடிகள் வந்து வாடி போயிடும், வளராது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர்ஸ்க்கு வந்து வெயில் மட்டும் படுற மாதிரியோ ஷேடில் இருக்கிற மாதிரியோ நம்ம பார்த்துக்கணும் செடிகளை. ஸோ ரோஜா செடி நர்சரியில் வாங்கின செடியை வந்து கண்டிப்பாக நம்ம ஃபுல் சன்லைட்டில் வச்சிடக்கூடாது. நான் இப்போ என்னோடய பால்கனியில் தான் வைக்க போகிறேன். ஒரு ஒன் வீக்குக்கு பால்கனியில் தான் இருக்கும். ஒன் வீக் அல்லது ஒன் மந்த் கூட இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் காற்று அதிகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன செடிகள் வந்து வளர ரொம்ப சிரமப்படுது. ஸோ அப்படியே காற்றுக்கு சாஞ்சு போயிடுது. அதனால ரோஸ் செடிக்கும் ஏதாவது டேமேஜ் ஆகிடுமோன்னு பயந்து நான் வந்து பால்கனியில் வச்சுருக்கேன். ஸோ பால்கனியில் இப்போ நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. இந்த ஓரமாக வச்சு விட்டுட்டேன். அடுத்து நம்ம தண்ணீர் ஊற்றியாச்சு. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தொட்டியில் வைக்கிறோம்னா நம்ம வந்து வாரம் ஒரு முறை ஏதோ ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பூச்செடியோ காய்கறி செடியாக இருந்தாலும் நம்ம தொட்டியில் வைக்கிற செடிகளுக்கு ரெகுலராக உரங்கள் கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து நல்லா தளிர்கள் விட்டு பூக்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும்.
வாரம் ஒரு முறை உரம்னா நம்ம வந்து க கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். ஸோ இந்த வாரம் கடலை பிண்ணாக்கு கொடுத்தா அடுத்த வாரம் மீன் அமிலம், பஞ்சகாவியம், இது மாதிரி ஏதாவது ஒரு உரம் ரெடி பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். என்னோட சேனலில் கூட நான் மீன் அமிலம், பஞ்சகாவியம் தயாரிக்கிற முறையை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அது மாதிரி கூட தயார் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்க.